Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க கீதா கிட்ட, நீங்கள் இப்போ தீபா ஓகேங்களா? ஆனால் கீதாவாக வந்து வெளியில் போகிறீங்க, பின் கேட் வழியாக வந்துடுங்க. நான் கார் எடுத்துகிட்டு காம்பவுண்டுக்கு வெளியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே வரதை யாரும் பார்க்கக்கூடாது. குறிப்பாக ஐஸ்வர்யா வந்து பார்க்கவே கூடாது. அதுக்கப்புறமேட்டு நம்ம திட்டம் போட்டபடி எல்லாம் சிறப்பாக வந்து பிளான் பண்ணபடியே வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி சரிங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஃபஸ்ட்டு கீழே போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி மட்டும் கீழே வரைக்கும் வராங்க. வரப்போ அபிராமி அம்மா வந்து கேட்குறாங்க, எங்கே கார்த்தி போகிற? நான் எங்கம்மா போக போகிறேன், அதான் தீபாவை பற்றி இருக்கிற விஷயம் எதுவும் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியுதா என்ன ஏதுன்னு தெரில. அதான் வந்து சங்கர் வந்து கூப்பிட்டுருந்தாப்புல, அதான் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து கிளம்புறாங்க. தீபா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவோமா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு வந்து பின்பக்கமாக வந்து வெயிட் பண்ணுறாங்க. கீதா யார் கண்ணுலேயும் படாமல் காருக்கு வந்துட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லாமல் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு பண்ணுற பர்ஃபார்மன்ஸில் ஐஸ்வர்யா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து யார் கண்ணுலேயும் படாமல் வந்து வெளியில் வராங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்யா வந்து பார்க்குற மாதிரி தெரியுது. உடனே வந்து ஒரு இடத்துல வந்து பதுங்கி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னங்க ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்பீக்கர் ஃபோனில் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஆல்ரெடி வந்து ஃபோன் பண்ணனால ஹெட்செட்டை வந்து காதில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம கீதா இல்லைங்க ஐஸ்வர்யா அண்ணி பார்க்குற மாதிரி தெரியுது, அதனால தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன், அவங்க போனோன்னு வந்துடுறேன்னொன்னே அப்பன்னு பார்த்து அவங்க வந்து போயிடுறாங்க. யார் கண்ணிலையும் படாமல் வந்து வெளியில் வந்துட்டாங்க. நீங்கள் யார் கண்ணிலையும் படலைல்ல, அதெல்லாம் இல்லை, சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு கார் எடுங்கன்னொன்னே கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து மாடியிலேருந்து வந்து ஐஸ்வர்யா வந்து பார்க்குறாங்க. என்ன இது சரியில்லையே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த காரை வந்து பார்க்கல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அந்த இடத்துல ஐஸ்வர்யாவுக்கு. அம்மா நீதாம்மா எனக்கு வேண்டுதல் வந்து நான் எத்தனையோ வாட்டி செஞ்சுருக்கேன், இந்த வாட்டியும் உங்களுக்காக வந்து வேண்டுதல் வந்து பண்ண போகிறேன். தயவு செஞ்சு என் மருமகளை வந்து என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க, அதுதான் என்னோடய ஆசை, மற்றபடி எனக்குன்னு வேறு எந்த ஆசையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா பூஜை ரூமில் வந்து போகிறாங்க. சாப்பிடக்கூட இல்லை, அப்படியே வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களை நான் ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு, ஆல்ரெடி தான் மீட் பண்ணியிருக்கோமே, இவங்கள தான் வச்சு நான் கீதாவை தீபாவாக ஆக்க போகிறேன். அதுக்கு நம்பணும்ல கார்த்தி, என்ன பண்ணலாம், ஆல்ரெடி வந்து தீபாக்குன்னு சாரீ எல்லாம் இருக்குது, அந்த சிமிலர் பேட்டர்னில் வந்து இவங்களுக்கு வந்து சாரீ வந்து ரெடி பண்ணணுன்னொன்னே அப்படியே ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. இவங்க பிரச்சனையிலேருந்து வந்திருக்காங்க கார்த்தி. அப்படி இருக்கும்போது இப்போ தீபா இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க, அது மாதிரி கட்டெல்லாம் போட்டு தான் கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதுவும் கரெக்டுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே இவங்களுக்கு வந்து சும்மா டம்மியாக வந்து இது மாதிரி கட்டெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நீங்கள் எப்படி பேசணுங்கிறத நல்லா கேளுங்க சார். அதுக்கு தீபாவோட வாய்ஸ் வந்து எனக்கு தெரியணும் சார்னோன்னே தீபாவோட வாய்ஸை வந்து நாலஞ்சு வாட்டி வந்து போட்டு காட்டுறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி பேசணுமா? இல்லைங்க, இது கீதாவோட வாய்ஸு, ஐஸ்வர்யா வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஐஸ்வர்யா முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணணுன்னா பார்த்து உஷாராக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சரவணன் அந்த இடத்துல. உடனே அதே மாதிரி வந்து வாய்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது, அம்மா ஒரு ஹாப்பியான நியூஸ்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது மீனாட்சி தான் வந்து ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. கார்த்தி தான் லைனில் இருக்காங்க. முக்கியமான விஷயமா லவுட் ஸ்பீக்கரில் வந்து போட சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து ஹாலுக்கு வந்து வர சொல்கிறாங்கன்னு எல்லோரும் ஹாலுக்கு வந்து வந்துடுறாங்க. கார்த்தி என்ன விஷயம் கண்டுபிடிச்சாருன்னு தெரியலையே, ஒருவேளை தீபா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாருன்னா கண்டிப்பாக நம்ம துங்கா கிட்ட டக்குன்னு வந்து ஃபோன் அடித்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு அவங்க ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா, நான் தீபாவை கண்டுபிடிச்சிட்டேம்மா, பார்த்துட்டேன், இப்போ வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வந்து தர்மலிங்கலேருந்து எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து இன்னொரு ஐஸ்வர்யாவுக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக இருப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. சரி ஏங்க நான் எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு கீதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. உங்களோட ரீ பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் இருக்குது, அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து நீங்கள் எப்படி போட்டு வாங்கணுன்னா அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து கார்த்தி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சரி சார், இதில் உள்ள வெளியே வச்சு பேசி நான் வாங்கிக்கிறேன், ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த மட்டும் நான் சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லிட்டேன்னா நீங்கள் அங்கே இல்லைங்கிற விஷயத்த வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? சரிங்க கார்த்தி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஐஸ்வர்யா வந்து காட்டுறாங்க. ஐயோ அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சாலே எனக்கு ரொம்ப பட்டமாயிடும். இப்போ தீபாவே இந்த வீட்டுக்கு வரப்ப அவளுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற மைதிலி, மீனாட்சி எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்ன நீ நாங்களாம் சந்தோஷமா இருக்கோம், ஆனால் நீ மட்டும் பாட்டமாக இருக்க. இல்லை தீபாவால் பாட்டு பாட முடியுமா இல்லையான்னு தெரில, அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் எல்லாம் கண்டிப்பாக அவளால் பாட முடியும், நீ எதுவும் சும்மா இரு சரியா, ஒன்று கிடக்கா ஒன்றும் பேசாத. இல்லை அவளுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அதனால தான் சும்மானே இருக்க மாட்டியா, என் மருமகளே ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்க போகிறேன்னு சந்தோஷத்தில் இருக்கேன், தேவையில்லாம ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, சரி அத்தை பாட முடிஞ்சா எனக்கும் சந்தோஷம்தான், ஆனால் உங்கள் பேர் கெட்டு போயிடக்கூடாது இல்லை, அதுக்காக தான். அதெல்லாம் பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, என் மருமக வந்துட்டு அதுவே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி அம்மா. காரில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னா ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. ரொம்ப நாள் ஆச்சுமா உன்னை பார்த்து, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இது மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம அபிராமி அம்மா வந்து இப்படி ஆயிடுச்சு, இல்லை அத்தை எனக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இவ்வளோ நாளாக வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஞாபகம் மருதி வந்த மாதிரியும் அப்படியே வந்து எல்லாரையும் பார்த்தா நம்ம தீபா வந்து எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யாவுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து தடுமாட்டத்தில் வந்து இருக்காங்க. ஐயோ இவ வேற என்ன இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கா, நம்ம தான் இது மாதிரி பண்ணோன்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவள் கடைசியாக பார்த்த முகம் என்னோடதாச்சே, என்ன எப்படி மன்னிப்பா, இந்த விஷயத்தில் மட்டும் அவன் மன்னிச்சிட்டானா பிரச்சனை இல்லை. ஆனால் மன்னிப்பாங்களா? ஐஸ்வர்யா உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கார்த்திக் மட்டும் எல்லா விஷயத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தா இன்னொரு தலைகீழ ஆயிருக்குமே இந்த வீடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நான் கொஞ்சம் ஐஸ்வர்யா கிட்ட தனியாக பேசணுங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தோன்னே வந்து பேசுகிறாங்க நம்ம கீதா. உடனே வந்து என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேட்கும்போது, என்ன இருக்கா, ஏன் உனக்கு தெரியாதா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ போச்சு, நான் மாட்டிக்கிட்டேன், அந்த விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அபிராமி அம்மா கிட்டேருந்து கார்த்திகிட்டேருந்து எல்லாட்டையும் வந்து சொல்ல போகிறேன். அப்படி சொல்லிட்டானா அவ்வளோதான், நம்மளை வந்து அடித்து துரத்த மாட்டாங்க, உள்ளே தூக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீட்டு மருமகளா என்னால் இருக்கவே முடியாதே, என்னடா பண்ண முடியும், சத்திய சோதனைங்கிற மாதிரி யோசிக்கும் போதே போங்க தாராளமாக பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா மட்டும் தடுக்கிறாங்க. இப்போ எதுக்கு வந்ததும் வராதம்மா, தீபா வந்து ஐஸ்வர்யா கிட்ட பேசணும், நீ ஏதாவது சேட்டை பண்ணி வச்சியான்னு ஐஸ்வர்யா பற்றி கேட்குறாங்க. என்னத்த என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை வந்து கேட்டுவிட்டீங்க, நான்லாம் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது சில பல விடைக்கெல்லாம் வந்து ஆன்சர் வேணும்னா கண்டிப்பாக வந்து கேள்விக்கு பதில் கிடைக்கணும்னா நம்ம இந்த கேள்வி வந்து கேட்கணும். ஐஸ்வர்யா கிட்ட நான் தனியாக பேச வேண்டியது இருக்குது, வா ஐஸ்வர்யா போகலாம், இல்லை இங்கேருந்து தான் பேசணுமா, இங்கே பேசணுன்னாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு தனியாக பேசி அவள் காலில் வந்து விழுந்துருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரியா அவள் மன்னிச்சாலும் மன்னிக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே ஐஸ்வர்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம தீபா, என்ன ஆச்சு, நான் திருப்பி வரமாட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்த போல இருக்கே, நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கியே, என்ன இவ நேரில் பார்த்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க.